அரசியல் களத்துல வந்து திமுக தலைமையை கடுமையா விமர்சனம் பண்றீங்க. தேர்தல் களம் வந்தால் மட்டுமே அவங்க வெற்றி பெறுவதற்கு மறைமுக உதவி பண்றீங்க. அந்த மாதிரி கருத்து நிலவுது. எப்படி உங்க கருத்து என்ன?
இது மோசமான கேள்வி. இல்லை, ஏன்னா ஆதாரத்தோட இதெல்லாம் வந்து என்ன அதிக பிரசங்கத்தனமான கேள்வி. திமுக வெற்றி பெறதுக்கு நான் எப்படி உதவ முடியும்? நான் எப்படி ஜெயிச்சேன் அப்போ? இது அதிக பிரசங்கத்தனம், தேவையில்லாத கேள்வி. நான் கோவப்பட நினைக்கக்கூடாது. இந்த மாதிரிகளை அடுத்த தலைவர்கிட்ட நீ கேட்காங்க. அசிங்கமா இல்லையா அது உங்களுக்கு?
இல்லை, இங்க
ஒரு கட்சியினுடைய தலைவர்னா நான் என் கட்சியிலிருந்தே நான் வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணி 2021 26 ஓட்டில் ஜெயிச்சிருக்கேன். இப்படி இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு திமுக அவங்க ரூபா கொடுத்துருக்காங்களா? இல்லை நீ திமுக கைக்கூலியா நீங்கள்? இல்லை திமுக
தூத்துக்குடி தொகுதியில கனிமொழி எம்பி போட்டியிடும் போது இங்க வந்து பாஜக வந்து கடுமையாக ஒர்க் பண்ணாங்க. பாஜக தான் கிடைக்குங்கிற சூழ்நிலையில் வந்து உங்க கூட்டணி கட்சி கொடுத்ததுனால.
நீங்கள் திமுக எவ்வளோ ரூபா வாங்கிட்டு செயல்படுறீங்க? எந்த பிரச்சனைங்க? இல்லை உங்கள் பேர் என்னது? இல்லை நீ கண்டிப்பாக நீங்கள் திமுக ரூபா வாங்குறீங்க. லைவ்ல போயிட்டு இருக்கா இல்லையா?
நீ எந்த பத்திரிகைன்னு கேட்க.
திமுக இல்லை நீங்கள் கண்டிப்பாக திமுகவுடைய கைக்கூலி, அதில் சந்தேகம் இல்லை. ஒரு கருங்காலி, நீங்கள் சந்தேகம் இல்லை.